இப்ப பாத்தீங்களா இல்லையங்க, சந்திரமுகி காட்சியில அந்த கப்பை எடுத்துட்டு போகும்போது நம்ம நிப்பாட்டிட்டோம். அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கும் என்று அவங்க சொன்னாங்க. இதன் மூலம் அதாவது குறைந்தபட்சம் அவங்க பேச முயற்சி செய்யறாங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பள்ளிக்கு வரும்பொழுது பேசாம வந்தவர்கள். சோ இந்த திரைப்பட காட்சியும் எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தது. அடுத்து மற்றொன்று, அது மாணவர்களை அனுபவபூர்வமாக அனுபவித்து அந்த அனுபவத்தை நினைவுல நிறுத்தி பேச வைக்கிறது. நாங்க வந்து என்ன செய்தோம்னா, இந்த பொங்கல் விழாவை எங்க எங்க நாட்டுல வந்து இங்க மாதிரி பொங்கல் விழா சர்வசாதாரணமா கொண்டாடுறது இல்ல. அதாவது லிட்டில் இந்தியா என்று கூறப்படும் குட்டி இந்தியாவில் பொங்கல் விழாவுக்கு ஒரு காட்சியை அமைத்திருக்கிறாங்க. அங்க எங்க மாணவர்களை நாங்க அழைச்சிட்டு போய் அங்குள்ள அந்த பொருட்களை எல்லாம் அவர்களுக்கு கூறினோம். அது வந்து Tamil சொற்கள் அந்த எங்களுக்கு அதன் மூலம் சொல் வளம் பெருகுது பாருங்க. அது இந்த பானை, அதனுடைய கோலம் கோலங்கள், அந்த மா இலை, இந்த மாதிரி என்ன நாங்கள் எல்லாம் விரிவுபடுத்தும் போது அவங்களுக்கு அந்த சொல் வளம் பெருகுகிறது. அதே சமயத்தில் நிறைய அதை பார்த்த பார்க்கும்போது அவங்க மனதுல ஆழ அந்த காட்சிகள்லாம் பதியுது. அதுக்கு பிறகு நாங்க இதோட விட்டுறது இல்லை, பள்ளிக்கூடத்தை போய் அவர்களை ஒரு பகீர் வரங்க மாதிரி நாங்க நடத்துவோம். அவர்கள் பார்த்தது, கேட்டது ஆகியவற்றை மற்ற மாணவர்களுடன் கலந்து கலந்து உரையாடுவது.
சமீபத்துல
இதன் மூலம் பாருங்க, அந்த சொல் வளத்தை ஞாபகத்துக்கு கொண்டு வந்து அவங்க பேசுகிறார்கள். அது மட்டும் இல்லாம அந்த காட்சிகளை கூற முயற்சி செய்யும் போது வாக்கிய அமைப்பும் அவங்க மனதுக்கு வருது பாருங்க. அது நாங்க வந்து என்ன செய்யறோம், பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறோம். சரிங்க,
நான் எங்க கூட்டிட்டு போனேன் உங்களை? சரி, அங்க நீங்க என்ன பார்த்தீங்க? சிராங்கூன் சாலையில என்ன பார்த்தீங்க? சரி, பொங்கல் எப்படி கொண்டாடுறாங்க சொல்லுங்க பாப்போம். கார்த்திகா சொல்ல.
பொங்கல் வந்து மூணு நாள் கொண்டாடப்படுற ஒரு விழா விழா. அந்த விழா வந்து அதை பற்றி, அந்த மூணு நாளை பற்றி வந்து தகவல் தொகுப்புகளை நான் பார்த்தேன். முதல் நாள் வந்து போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது நான் தெரிஞ்சு கொண்டேன். போகி பண்டிகை பற்றி இதுவரை எனக்கு அவ்வளவு தெரியாது. ஆனால் போகி பண்டிகை வந்து அந்த நாளின் போது மக்கள் வந்து அவங்களுக்கு தேவையற்ற பொருட்களை, பழைய பொருட்களை எல்லாம் வீசி புதிய பொருட்களை கொண்டு வருவாங்க. அது வந்து அவங்க வாழ்க்கையை ஒரு.
ஓகே, பார்த்திருப்பீங்க. இது இது ஒரு வகையா ஒரு வகையில ஒரு சூழ் பேசுவதற்குரிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கிறோம். அதே சமயத்துல அவங்களுடைய சொல் வளத்தையும் நாங்க பெருக்கிறோம். அடுத்து மூன்றாவது நடவடிக்கையாக இணைய வசதிகளை நாங்கள் பயன்படுத்தி கொண்டோம். அதாவது விடுமுறை நாட்கள்ல கூட நாங்க வந்து அவங்க தமிழ்ல நாங்க பேசலைன்னா அங்கதான் வீட்டுல பேசக்கூடிய சூழ்நிலையே இல்லையே. அப்ப அவங்க திருப்பி வரும் பொழுது தமிழ்ல பேசுவதற்கு அவங்க தயக்கம் காட்டுவாங்க. அதனால விடுமுறை நாட்கள்ல கூட வீட்டில் இருந்த படியே எங்களுடன் தமிழ்ல பேசுவதற்கு நாங்க வழி செய்திருந்தோம். அதாவது இந்த பிளாக்ஸ், ஃபோரம் இதன் மூலம் நாங்க வந்து தலைப்புகளை அவங்களுக்கு கொடுத்துருவோம். அப்ப அவங்க அந்த தலைப்புகளை பார்த்து விட்டு தமிழ்ல அந்த த உரையாடல் தலைப்பு கொடுத்துடுவோம். அந்த உரையாடல் தலைப்புல அவங்க பேசி இந்த வெப் கேம்னு சொல்றாங்க இல்லையா, அதன் மூலம் பேசி எங்களுக்கு கண இணையதளத்தில் வந்து ஏற்றம் செய்து விடுவாங்க. அப்ப நாங்க வீட்டில் இருந்த பிரகாரமே கேட்டு அங்க கருத்துக்களை அவர்களுக்கு தெரிவிப்போம். இது ஒரு வகையான நடவடிக்கை. இப்ப பாருங்க, பேசுவதற்கு நாங்க இவ்வளவு சூழ்நிலைகளை நாங்க உருவாக்கி கொடுக்கிறோம்னு பாருங்க. அப்பதான் அவங்க பேசுவாங்க. அதை விட்டுட்டு சும்மா பேசு பேசு பேசுன்னு அவங்க எங்க பேசுறாங்க? அகப்பையில் சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். அது போல அங்க சொல் வளம் அவங்க மனதுல இரு அவங்க கிட்ட இருந்தாதான் அவங்களால சரளமா பேச முடியும். சோ அப்படி செய்த ஒரு காட்சியை பாருங்க. வெப்கேம்ல எங்களுக்கு ஏற்றம் செய்த ஒரு காட்சி.
Tamil நமது தாய்மொழி. நாம தான் அதை போற்றி வளர்க்க வேண்டும். ஒரு மொழி அழிந்தால் அந்த மொழிக்குரிய இனமும் அழிந்து போகும். அதனால் நாம் அதை போற்றி வளர்க்க எல்லா முயற்சிகளும் செய்ய வேண்டும்.
நிப்பாட்டிருங்க, நிப்பாட்டிருங்க. அடுத்து இன்னொரு இப்ப இது வரைக்கும் நாங்க மூன்று முடிச்சிட்டோம். நான்காவது பிள்ளைகளுக்கு விளையாட்டு என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால நாங்க பிரமிட் கேம் அடிப்படையில ஒரு விளையாட்டை உருவாக்கணும். அதாவது சாதாரண கார்டை கொடுத்து நீ இந்த கார்டை பயன்படுத்தி பேசு அப்படிங்கிறதுக்கு பதிலாக பிரமிட் கேம்ல நீங்க உனக்கு விருப்பமான ஒரு தலைப்பை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஆர்வமா தேர்ந்தெடுப்பாங்க. அப்ப தலைப்புக்குள்ளேயே உள்தலைப்பு. இப்ப விளையாட்டுங்கிறதுக்குள்ள ஆபத்தான விளையாட்டு, பிறகு அதுக்குள்ள துணை சொற்கள் கொடுத்திருப்போம். அவங்க அதை பார்த்து அவங்க பேச தொடங்குவாங்க. ஸோ நேரம் குறைவாக இருக்குனால நாங்கள் விரை விரிவாக போறோம் விரைவாக போறோங்க. இது ஒரு வகையான நடவடிக்கை. நாங்க அதை மாணவர்கள் பேசி ரொம்ப ஆர்வத்துடன் பேசுவதை நாங்க பார்த்தோம். அடுத்து திட்ட வேலையை மாணவர்களுக்கு கொடுத்தல். அதாவது திட்ட வேலைனா ப்ரொஜெக்ட். நான் வந்து என்ன செய்தேன்னா மங்கள பொருட்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை கொடுத்துட்டு நீங்க இணையதளத்துல செய்திகளெல்லாம் சேகரிங்க, சேகரிச்சு சொல்லுங்க, பரவாயில்ல, சேகரிச்சு நீங்க உங்களுடைய படைப்பை வந்து மாணவர் வகுப்பறையில வந்து படைக்கணும்னு சொன்னேன்.
இப்போது வந்து இப்போது வந்து நாங்க விளக்க விளக்கு வந்து எல்லா Tamil கலாச்சாரத்திலும் ஒரு முக்கிய மங்கள பொருளாக திகழ்கிறது.
அப்ப படைத்த ஒரு காட்சி.
இப்போது வந்து நாங்க ரெண்டு விளக்கை பத்தி பேச வந்திருக்கோம். விளக்கு வந்து எல்லா Tamil கலாச்சாரத்திலும் ஒரு முக்கிய மங்கள பொருளாக திகழ்கிறது. அது வந்து எங்களுக்கு.
சரி, இது ஒரு வகையான நடவடிக்கை. இப்போ இது வரைக்கும் நாங்க சில நடவடிக்கைகள்லாம் காமிச்சிட்டோம். அடுத்தது சுய மதிப்பீட்டு மதிப்பீட்டு அணுகுமுறை. அதாவது மாணவர்கள் பேசுவதை இன்னொரு மாணவர் மதிப்பீடு செய்தல். இதுக்கு நாங்க முன்பே பயிற்சிகள் கொடுத்திருக்கிறோம். அதனால ஒருவர் பேசுவதை இன்னொருவர் உடனே மதிப்பீடு செய்வார்கள். அவங்க அதற்கு முன்பே நாங்க என்ன செய்தோம்னா சில அதாவது நாங்க பேசியதை மாணவர்களை பல முறை கேட்க வைத்தோம்.
இயற்கையின் சீற்றத்தை
அவ்வகையில நிலநடுக்கம் என்ற ஒரு விரிவு விளக்கப்படத்தை அதாவது ஆங்கில விளக்கத்தை
இயற்கையின் சீற்றத்தை யாரால் தடுக்க இயற்கையின் சீற்றத்தை யாரால் தடுக்க முடியும்?
ஆங்கில விளக்கத்தை எடுத்துட்டு நாங்க பேசணும். நான் பேசி அதுல வந்து பதிவு செய்து மாணவர்களுக்கு அவங்க கணினி இணையதளத்துல ஏற்றம் செய்து விட்டேன். அவங்க வீட்டில் இருந்த படியே பல முறை கேட்டாங்க. கேட்டுட்டு வகுப்புக்கு வந்த பிறகு அவங்க தன்னுடைய இணையாளரிடம் அவங்க கேட்டதை ஞாபகம் வைத்து பேசினாங்க. அதோட நாங்க அந்த சொற்களையும் அந்த video கிளிப்லயே நாங்க Tamil சொற்களை, முக்கியமான Tamil சொற்களை நாங்க எழுதிட்டோம். அப்ப அந்த சொல் வளமும் அவங்களுக்கு பெருகுது. இது ஒரு வகையான நடவடிக்கை. அடுத்து
அடுத்த
ஆயிரம் கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன.
முடிய போகுது, அடுத்து முடிய போகுதுங்க.
ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர்.
ஓகே, முடிச்சிருங்க.
அத்துடன் பல.
அடுத்து நினைவு கூர்ந்து, இது கடைசி நடவடிக்கைங்க சார், இது கடைசி நடவடிக்கை. ம் ஓகே ஓகே நினைவு கூர்ந்து, நினைவு கூர்தல், அதாவது அன்றாட வழக்கில் இருக்க ஒரு காட்சியை அவங்க மன, அதாவது அவங்களுக்கு நினைவுக்கு கொண்டு வர்றது.
போதும், வேகமாக முடிச்சிருங்க.
அப்படி வந்து நாங்க என்ன செய்தோம், எங்க மாணவர்கள் பெருவிரைவு போக்குவரத்து ரயில்ல தான் அதிகம் பயணம் செய்வாங்க. அப்ப அங்க பயணம் செய்யும் போது அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை கூறு அப்படிங்கிறதுக்கு முன்பு அந்த பயண காட்சியை அவங்க கிட்ட நம்ம காமிச்சோம். காட்டிட்ட பிறகு அவங்களை ஞாபகப்படுத்தும் போது ஈஸியா ஞாபகப்படுத்தினாங்க, எளிதில் ஞாபகப்படுத்தினாங்க. அதை தவிர மற்ற நடவடிக்கைகளையும் நாங்க வகுப்புல மேற்கொண்டோம். நம்ம ஒரே நடவடிக்கையை மீண்டும் மீண்டும் செய்தால் அவங்களுக்கு சலிப்பு ஏற்பட்டு விடும். அதனால நாங்க நிறைய நடவடிக்கைகளை பயன்படுத்தி மாணவர்களுக்கு வகுப்புல பேசுவதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தோம். அதன் பயனை நாங்க உண்மையிலே பார்க்க முடிஞ்சது. போன ஆண்டு ஆரம்பத்திலிருந்து நாங்க இதை மேற்கொண்டோம். வருட இறுதியில மாணவர்கள் மிகவும் சிறப்பாக செய்தார்கள். குறிப்பாக வாய்மொழி தேர்வுல அவங்களுடைய தேர்ச்சியை எங்களால பார்க்க முடிகிறது. சோ மாணவர்களுக்கு பேசுவதற்கு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுத்தால் பேசுவார்கள் என்பது உறுதி. இதுவரைக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அதற்கு முன் ஒரே ஒரு ஒரே ஒரு இது இதுங்க இல்ல நன்றி நவில்தல்.
இல்லை, விட்டு விட்டுறலாம் விட்டுறலாம், நீங்களே முடிச்சிட்டீங்க, விட்டுருவோமே.
இது வந்து நாங்க சில காட்சிகள் வசந்தம் சென்ட்ரல், யூடியூப், அப்ப சினிமா காட்சிகள் இதெல்லாம் எடுத்து போட்டிருக்கோம். இந்த நிறுவனங்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்க கண்டிப்பா தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இது கல்வி நோக்கத்திற்காக மட்டும்தான் இவை நாங்க பயன்படுத்தி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மிக அருமையான கட்டுரை. கட்டுரை என்பது சொல்வதை விட செயல்முறை கல்வி, அதை சொல்வதுதான் இது.
இந்த அமர்வின் தலைவர் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆய்வாளர்களே, Tamil ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். என்னுடைய ஆய்வு தலைப்பானது பாடசாலைகளில் பயிற்று மொழியாக Tamil.